பார்த்தேன், நல்லா இருக்கான். Thank you. Saravanan trust side hi hi Saravanan. Like பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேரேஜ் திருப்பூர். மேரேஜ் அதான் வரதட்சணையில் சூசைட் பண்ணிக்கிட்டாங்களே. ஆ கரெக்ட், டௌரி கேஸ். என்ன பண்ணுறது, டௌரி கேட்குறவங்களும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க, டௌரி கேட்காதவங்களும் இருக்க தான் இருக்கிறாங்க. ஆனால் அது கண்டிப்பாக தப்பு தான். டௌரி ஹராஸ்மெண்ட் கண்டிப்பாக தப்பு தான். பட் அவங்க சூசைட் பண்ணியிருக்க வேணாம்னு நினைக்கிறேன். தைரியமாக சூசைட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் நினச்சாங்க. அந்த லைஃப் வேணான்னு சொல்லிட்டு அந்த லைஃப்லேருந்து வெளியே வந்துட்டு இருக்கலாமே. வெளியே வந்துட்டு அப்பா அம்மா வீட்டில் இருக்க உலகம் ஆயிரம் பேச தான் பேசும். தமிழ் மாணவன் hi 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 hi. Like பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் சிஸ்டர். வெளியே அந்த லைஃப் விட்டு வெளியே வந்துட்டு இருக்கலாம். Said Siva said hi hi Siva. Like பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒய் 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 ஏன் தமிழ் மாணவன் ஜிபே நம்பர்லாம் கேட்குறீங்க? Arul Vijay hi hi. Arul Vijay hi. என்ன அக்கா ஹோம் டூரா? ஹோம் டூரெல்லாம் இல்லைப்பா, தம்பி இடுப்பில் தூக்கி வச்சுட்டு இருந்தால் தான் அமைதியாக இருக்கான், அதனால தான். சரி, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீட்டில் இருக்க போர் அடிக்குதா? கண்டிப்பாக போராக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? குட்டீஸ் சின்னவங்களா இருக்க குட் குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்துட்டு ரெடி பண்ணணும். Hi sister Selva hi. உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. வேண்டாம் வேண்டாம். என்ன சர்ப்ரைஸ்? வேணாம். ம் வேணாமே சர்ப்ரைஸ். சரி, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவே எனக்கு சர்ப்ரைஸ் தான். ஓகே.
வேணாம், அதான் சொல்கிறேன்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அதுவே கிஃப்ட்டு தான் எனக்கு. அத்தை அத்தை Don't give mobile number to other, be safe. Okay, thank you. தாத்தா தாத்தா அத்தை கண்டிப்பா ருக்மணி, கண்டிப்பா. யாருக்கு? குழந்தைங்களுக்கா? காதெல்லாம் குத்தலப்பா, வெறும் மொட்டை மட்டும்தான் அடிச்சிருக்கோம், முடி மட்டும் எடுத்திருக்கோம். எஸ், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sorry, okay.